அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய எழுத்தாளர் கல்கி அவர்களுடைய சிறுகதை மாஸ்டர் மெதுவடை. இது ஒரு நகைச்சுவை கதை. நாடகங்கள் எல்லாம் ஒரு ஹாஸ்ய நடிகர், அதாவது நகைச்சுவை நடிகர், அவருக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அங்கே கிடைச்ச உடனே அவருடைய வாழ்க்கையே திசை மாறி போகுது. அதை ரொம்ப நகைச்சுவையாக இந்த கதையில் ரொம்ப அழகாகவே எழுதியிருக்காரு. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அப்பாசாமி அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய கதாநாயகன். கதையில் கதாநாயகன், ஆனால் நாடகங்களில் இவர் ஒரு நகைச்சுவை நடிகர். இவரோட உண்மை பேர் அப்பாசாமி. ஆனால் ட்ராமா நோட்டீஸில் எல்லாம் இவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் மெதுவடை அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. மாஸ்டர் மெதுவடை தோன்றுகிறார், உலகமெங்கும் புகழ்பெற்ற தென்னிந்திய ஹாஸ்ய நடிகர் ஜீரணமணி அப்படின்னு தான் இவரை பற்றி நோட்டீஸ்களில் வெளியிட்டே வந்தாங்க. இப்போ அவர் சினிமா படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனோட பூர்வாங்க விளம்பரங்களில் கூட மாஸ்டர் மெதுவடை அப்படின்னு தான் இவரோட பேரை போட்டுட்டு இருந்தாங்க. இவர் ரொம்ப நாளாக தென்னிந்திய நாடக மேடைகளில் தன்னுடைய நகைச்சுவை காட்டி அப்படியே ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருந்தார். எப்படி அப்படின்னா இவருடைய ஒரு பச்சை சிருங்கார பேச்சினால அப்படிங்கிறது தான் உண்மை. மேடையில் வழக்கமாக வந்து நிற்பார், 2 தடவை கண்ணை சிமிட்டுவார். உடனே சபையில் கிளுகிளுன்னு சிரிப்பல பரவும். மாடி மேல் மாடி அப்படிம்பார். அடுத்தவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரிஞ்சு சபையில் இருக்கிறவங்க கலீர்னு சிரிக்க தொடங்குவாங்க. அதன் மேலே ஒரு லேடி அப்படிம்பார். அதுக்கப்புறம் சபையோருக்கு குதூகலம் கேட்கவே வேணாம். அதுக்கு பின்னாடி அவளும் நானும் ஜோடி, மாடி மேல் மாடி, அதன் மேலே ஒரு லேடி, அவளும் நானும் ஜோடி அப்படின்னு சொன்னாரோ இல்லையோ, அந்த கொட்டகையே இடிஞ்சு விடுற அளவுக்கு ஒரு சிரிப்பும் ஆரவாரமும் அங்கே ஏற்படும். அவருடைய ஹாஸ்யத்தில் 1 கோடி தான் இது. இதுக்கு மேலே வாடி மோடி கூடின்ட்டு இவர் பாட்டுக்கு மேலே போய்கிட்டே இருப்பார். அவருக்கு ஏன் மெதுவடை அப்படின்னு பேர் வந்த காரணம் என்னன்னா, ஒரு தடவை நாடக மேடையில் அவர் முழுசு முழுசாக 28 மெதுவடைகளை வாயசைக்காமல் விழுங்கினாராம். அப்புறம் ஒரு 6 மாத காலம் அவர் எல்லா நாடகத்துலேயுமே 27 வடைகளை கட்டாயம் சாப்பிட வேண்டி இருந்துச்சு. அந்த காட்சியை நடத்தி காட்டுனாதான் ஜனங்கள் கலவரம் செய்யல, அது செய்யா அந்த காட்டுனா மட்டும்தான் ஜனங்கள் அமைதியாக இருப்பாங்க. அந்த காட்சியை காட்டலை அப்படின்னா மக்கள் கலவரம் செய்கிறது, டிக்கெட் பணத்தை வாபஸ் கொடுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அதிலிருந்து தான் இவருக்கு பேரே மாஸ்டர் மெதுவடை அப்படின்னு வந்துச்சு. இப்படிப்பட்ட அந்த ஹாஸ்ய நடிகர் சக்கரவர்த்தி, இந்தியாவின் சார்லி சாப்ளின், இவர் தமிழ் சினிமா முதலாளிகளோட வலையில விழாமல் இருக்க முடியுமா? ஒரு நாள் தலை குப்புற டொபுக்குன்னு விழுந்தார். விழுந்ததோடு இல்லாமல் கழுத்தையும் முறிச்சுக்கிற மாதிரியான நிலைமை வந்துச்சு.
சென்னப்பட்டினத்தில் ஹாலிவுட் ஸ்டுடியோன்னு தெரியாதவங்க சினிமா உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த ஹாலிவுட் ஸ்டுடியோவில் பிடிக்கிற படங்களுக்கு ஹாலிவுட் டிம்பன் அப்படிங்கிறவர் தான் பிரபல டைரக்டராக இருந்தார். ஹாலிவுட்டை பற்றியும் அங்கே இருக்க நடிகர் நடிகர்களை பற்றியும் மிஸ்டர் டிம்பன் அநேக அபூர்வமான விவரங்களை சொல்லுவார். இந்த விவரங்கள் எல்லாம் மேற்படி நடிகர்களுக்கோ டைரக்டர்களுக்கோ தெரியாதது. அது அவ்வளவு அபூர்வமான தகவல்களை இவர் சொல்லுவார். இவருக்கு தமிழ் சினிமா உலகத்தில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி ஏற்பட்டிருந்தது. அப்படிப்பட்டவரோட மேற்பார்வையில் இப்போ ஜாலிவுட் ஸ்டுடியோவில் 2 படங்க ஷூட் செய்கிறாங்க. அதில் ஒன்று சமூக படம், இன்னொன்று புராண படம். 2 படத்துலையுமே நடிக்கிற பாக்கியம் யாருக்கு கிடைச்சதுன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு அங்கே கிடைச்ச அந்த நட்சத்திரம் பிரகாசிச்சுட்டு இருந்துச்சு. அதோட பேர் மிஸ் TK Hamsa. இந்த TK ஹம்சாக்கு புராண கதையில் அருந்ததி வேடம், சமூக கதையில் பார்த்தா தாசி வேடம். தாசி வேடத்தில் மிஸ் ஹம்சா நடிக்கிற காட்சியில் தான் நம்ம மாஸ்டர் மெதுவடை அதாங்க அப்பாசாமியும் நடித்தான். என்ன சந்தர்ப்பம் அப்படிங்கிறத நீங்களே யூகிச்சிருப்பீங்க. வேற என்ன கதை இருக்கு போது? ஹம்சா வீட்டுக்கு வழக்கமாக ஒரு கிள ஜமீன்தார் வராரு. அவளுக்கு ஒரு கள்ளக்காதனும் இருக்கிறான். 2 பேரும் ஒரே சமயத்தில் சேர்ந்த மாதிரி வந்துடுறாங்க. கள்ளக்காதனை ஒளிச்சு வைக்கிறக்காக ஹம்சா முயல்றா, முடியல. 2 பேரும் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிறாங்க, குஸ்தி போடுறாங்க, அப்படியே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு ஹம்சா மேலே விழறாங்க. இந்த காட்சியை காட்டி ஜனங்களுக்கு நீதி கற்பிக்கணும், தாசிகளை நம்பக்கூடாது அப்படிங்கிறதா அந்த படத்தோட கதை. இந்த நீதியை மக்களோட மனசில் நல்லா பதிய செய்யணும்னு நடிகர்கள் 3 பேர், டைரக்டர், ஃபோட்டோ பிடிக்கிற சில்லற சிப்பந்திகள் 5 பேர், பட முதலாளி 3 பேர், அவங்களோட சிநேகிதர்கள் 15 பேர், இவங்கெல்லாம் மெனக்கெட்டாங்க, வெகு பாடுபட்டாங்கன்னே சொல்லலாம். பாமர ஜனங்கள்கிட்ட இருந்து பணம் வர்றதுக்கு இந்த காட்சியை தான் அவங்க நம்பி இருந்தாங்க. அதனால் இதுக்கு விசேஷ கவனம் செலுத்தப்பட்டது. இதே காட்சி மட்டும் 5-6 நாள் திருப்பி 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 எடுத்துட்டு இருந்தது. இந்த ஷூட்டிங் தொடர்ந்து எடுக்கிறத விரும்பாத ஒரு ஆளும் அதில் இருந்தான். யாருன்னா அந்த காட்சியில் கிழ ஜமீன்தாரான் நடித்தவர் தான். அவனுக்கு ஏன் அதில் அவ்வளோ வெறுப்பு வந்தது அப்படின்னா அது காரணமே நம்ம மாஸ்டர் மெதுவடை அப்பாசாமி தான். இந்த ஹாஸ்ய நடிகனுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம், இந்த நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவன் வாழ்நாளில் இது வரைக்கும் கனவுல கூட அறியாத ஒரு அனுபவம் அவனுக்கு வந்துச்சு. அவன் உண்மையிலேயே ஹம்சா கிட்ட தன்னோட உள்ளத்தை பறி கொடுத்துட்டான். ஒரு மாச காலமாக அவன் மாறி மாறி சொர்க்கத்திலையும் நரகத்திலையுமா வாழ்ந்துட்டு இருந்தான். ஹம்சா அவனை பார்த்து புன்னகை புரியும் போதெல்லாம் அவன் 7வது சொர்க்கத்துக்கே போயிடுவான். அவன் வேற யாரையாவது பார்த்து புன்னகை புரிகிற போது கொதிக்கிற எண்ணெயில் போட்ட மாதிரி துடி துடிக்கிறான். கடைசி காதல் காட்சி ஷூட்டிங் நடக்கும்போது அவனுக்கு அப்படியே இன்ப கடல்ல முதல்ல மிதக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து கோவம் வந்துச்சு. இந்த சனினுகளை எதுக்கு இங்கே சுற்றி தொலையுதுங்க நிற்கிதுங்க அப்படின்னு கொதிக்கிறான். அவனோட கோபத்தை எல்லாம் அந்த கிழ ஜமீன்தார் வேஷம் போட்டவன் மேலே காட்டுறான். அவன் மேலே விழுந்த அடி உதையெல்லாம் போலியான அடி உதைல்ல, நிஜமான அடி உதைகளாகவே இருந்துச்சு. இந்த காட்சி இனி வளரணும்னு அவர் விருப்பப்படாததுக்கு காரணம் நமக்கே இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா? இன்னையோட முடியாட்டி நாளைக்கு தானே நான் நிச்சயமாக வரவே மாட்டேன், ஓடியே போயிடுவேன் அப்படின்னு அந்த ஜமீன்தார் வேஷக்காரன் அன்னைக்கு காலையிலே டேரக்டர்கிட்ட சொல்லியிருந்தான். ஷூட்டிங் முடிஞ்சதும் தீந்ததா இல்லையா அப்படின்னு போய் கேட்டா, டன் அப்படின்னு டேரக்டர் டிம்பன் சொன்னார். ஜமீன்தார் வேஷக்காரன் நம்ம மாஸ்டர் மெதுவடையை பார்த்துட்டு, ஒரு நாள் ஒரு நாள் முதுகு தோலை உரிக்கிறனா இல்லையா பார் அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக அங்கிருந்து நகர்ந்து போயிட்டான். அப்பாசாமி த்ரூ அப்படின்னு அவனை காரி துப்புனா. மாஸ்டர் மெதுவடை சொப்பன லோகத்திலிருந்து பூமியில் அப்படியே இறங்கி வர்றா. டன் எல்லாம் முடிஞ்சுது. அவனுக்கு அவனோட சோகம், மிஸ் ஹம்சா நாளையிலிருந்து அருந்ததி ஆயிடுவா, அவ பக்கத்தில் இனிமேல் நெருங்கக்கூட முடியாது. ஸ்டுடியோவுக்குள்ள இது விஷயமா ரொம்ப கண்டிப்பான சட்டம் இருந்தது. காட்சிகள் நடிக்கிற போது மட்டும்தான் ஸ்திரீ புருஷர்கள் நெருங்கி பேசலாம், அதுக்கு பின்னாடி பேசக்கூடாது, யாரும் ஒருவரை ஒருவர் நெருங்கவும் கூடாதுன்னு சட்டம் இருந்துச்சு. அந்தந்த நட்சத்திரங்களுக்குரிய முதலாளி செட்டியார்கள் அவங்க டாக்கியில நடிப்பதற்கு சம்மதிப்பாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னால ஸ்டுடியோவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ராமனும் சூர்பனகையும் கேமராவுக்கு முன்னாடி ஒரு தினுசா காதல் சீனை நடிச்சுட்டு தூண் மறைவில் அதை மாற்றி நடிச்சு ப்ராக்டிஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது ராமபிரான் சூர்பன மேல காதல் செய்ய தொடங்குனா அவ சீப்போ அப்படின்னு புறக்கணிச்சா. இந்த தூண்மறைவு காட்சியை வேற சிலர் பார்த்ததால அவங்க ரெண்டு பேருக்குமே தலைக்கு 50 ரூபாய் அபராதம் விதிச்சு நோட்டீஸ் போர்ட்லையும் போட்டாங்க. அப்பாசாமிக்கும் இது தெரிஞ்சதுதான். ஸ்டூடியோக்கு வெளியே ஹம்சாவை சந்திக்கலாம்னாலோ அதுக்கும் ஒரு இடையூறு இருக்குது. மற்ற நடிகைகளை போல ஸ்டுடியோவில் ஏற்படுத்திருக்கிற இடத்துல அவ தங்கி வசிக்கிறவல்ல. தினம் வேலை முடிஞ்சதோ அவ வீட்டுக்கு போயிடுவா. அவ புருஷனை பற்றி நிறைய விதமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே புருஷன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத ஒப்புக்கிறாங்க. அவன் எப்படிப்பட்டவனோ என்னமோ. அதுக்கு பின்னாடி அவளை தொடர்றதுக்கு அவளும் சம்மதிக்க வேண்டாமா? அவனோட மனோபாவத்தையே கண்டுபிடிக்க முடியல. சில சமயம் அப்பாசாமி கூட காதல் காட்சியில் நடிக்கும்போது இது நடிப்பே இல்லை, உண்மை காதல் அப்படின்னு தோணும். அவ ஒரு மோகன சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இவனோட கன்னங்களை எல்லாம் பரிகாசமாக கிள்ளும்போது ஒரு நாள் இது பொய் காதலா வேஷ காதலா இருக்கவே முடியாது அப்படின்னு நம்ம மெதுவடை நினச்சிருக்காரு. ஆனால் அதே கிள ஜமீன்தார்கிட்டையும் அவ காதல் செய்யும்போது அதுவும் தத்ரூபமாக உண்மை மாதிரியே தோணும். அப்பாசாமி ஷூட்டிங் நடத்த இடத்துல இருந்து வேஷத்தை கலைக்கிற இடத்துக்கு மன சோர்வோடு போய்கிட்டு இருக்கா. வழியில ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர், ஜனகர், சீதை எல்லாத்தையும் பார்க்குறா. ராமர் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு புகை விட்டுட்டு இருக்காரு. சீதை பீங்கான் கிண்ணத்துல டீ குடிச்சிட்டு இருக்காங்க. லக்ஷ்மணன் ஆன்னு பெரிய கொட்டாவி விட்டுக்கிட்டு தன்னை மீறி வந்த தூக்கத்தை போக்கி கொள்றதுக்காக ஒரு சிமிட்டா பொடி எடுத்து அப்படின்னு உறிஞ்சுறான். விஸ்வாமித்திரர் காதுல பூணூலை மாட்டிக்கிட்டு அவசரமா எங்கேயோ போனாரு. இதையெல்லாம் பார்த்த அப்பாசாமிக்கு இந்த வேஷமெல்லாம் எப்படி பொய்யோ அது போலத்தான் இந்த உலக வாழ்க்கையே பொய் அப்படிங்கிற எண்ணம் தோணுச்சு. இந்த உயிர் வாழ்றதா என்ன ஒரு ரசம் இருக்கு, எதுக்காக இந்த ஜீவனை வச்சுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சாயங்காலம் 6:30 மணிக்கு ஜார்ஜ் டவுன் தூங்கப்ப நாயக்கன் வீதியில நம்ம மெதுவடை போயிட்டு இருக்காரு. அவர் கையில துணியில ஒரு சின்ன மூட்டை இருந்துச்சு. அதுக்குள்ள ஒரு டார்ச் லைட்டும் 10 அடி நீளம் கொண்ட ஒரு மணிக்கயிறும் இருந்துச்சு. மேற்படி தூங்கப்ப நாயக்கர் வீதியிலிருந்து கேவல்தாஸ் சந்து பிரியிற இடத்துல ஐரிஷ் மாளிகைன்னு ஒரு பிரம்மாண்டமான கட்டடம் கட்டிட்டு இருந்தாங்க. 2 மச்சு ஏற்கனவே கட்டியாச்சு, இன்னும் 4-5 மச்சுகளாவது கட்டுவாருங்க அப்படின்னு அங்கிருந்து தொங்கிட்டு இருந்த சாரங்கள்ல தெரிஞ்சிச்சு. அந்த கட்டடத்திற்குள்ள யாரும் தன்னை கவனிக்கலையான்னு பார்த்துக்கிட்டே அப்பாசாமி சரால்னு உள்ள நுழைஞ்சிட்டா. சில அடி தூரம் போனதுமே நல்ல இருள் சூழ்ந்திருக்குது. அப்படியே காலால தடவி தடவி 4-5 வாசப்படையை தாண்டி வெகு தூரம் உள்ள போன பின்னாடி மூட்டையை அவிழ்த்து உள்ள இருந்து டார்ச் லைட்டை எடுத்து பொத்தான அமுக்குறான். வெளிச்சம் எதிரில் பளிச்சுன்னு அடிக்குது. அந்த வெளிச்சத்துல அவன் பார்த்தது பயங்கரம் பயங்கரம். கயித்துல தொங்கிட்டு இருந்த ஒரு மனித தேகம் தெரிஞ்சுது. எந்த கணத்துல வெளிச்சம் அந்த தேகத்தை மேல பட்டுதோ அதே கணத்துல அதன் தொண்டையிலிருந்து ஒரு உருமல் சத்தம் வந்துச்சு. இத்தகைய நிலைமையில நீங்களோ நானோ இருந்தா விழுந்தடிச்சு ஓடி இருட்டுல எங்கேயாவது முட்டிக்கிட்டு திண்டாடுவோம். ஆனா நம்ம அப்பாசாமி சாமானிய மனுஷன்ல, நாடக மேடையில் இது மாதிரி எத்தனை சந்தர்ப்பங்களை பார்த்துருக்காரு. ஒரு நொடியில சட்டப்பையில இருந்த கத்தியை எடுத்து திறந்துகிட்டு அந்த மனிதனை உபயோகிச்ச அதே ஏணியில ஏறி சட்டுன்னு கயிறு அறுத்தெறிஞ்சான். கீழே விழுந்த அந்த தேகம் கொஞ்ச நேரம் மூச்சு பேச்சு இல்லாம இருந்துச்சு. டார்ச் லைட்டை முகத்துக்கு நேரா பிடிச்சு பத பதப்போட பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம மெதுவடை. பிறகு லேசா மூச்சு வர தொடங்குச்சு. பிதுங்கின விழிகள் அப்படியே உள்ள போச்சு. இன்ன சில நிமிஷத்துல அந்த தேகம் எழுந்து உக்காந்து கம்மிய குரலோட மாச்சு பெட்டி இருக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. மாச்சு பெட்டி எதுக்கு? டார்ச் லைட் இருக்கே. டார்ச் லைட் என்ன பிரயோஜனம் பீடி பத்த வைக்கிறக்கு அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு. அப்பா சாமிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. டேய் முட்டாள், எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சுட்டு ரொம்ப அப்படியே சாவதானமா பீடி பத்த வைக்கணுங்கிற என்ன துணிச்சல் உனக்கு? அதுக்காக நான் என்ன பண்ணணுங்கிற? என்ன பண்றதா? என் காலில் உளுந்து கெஞ்சு மன்னிப்பு கேளு, இல்லாட்டி போலீஸ்காரங்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருவேன். அப்படியா? உன் சமாச்சாரம் என்ன? எதுக்காக நீ இங்க வந்த? கையில நீ வச்சிருக்கிற கயிறு எதுக்கு எடுத்துட்டு வந்த?
அப்பாசாமிக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதை அடக்கிட்டு, தோ பாரு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு ஒரே காரியத்துக்கு தான் வந்தது நல்லது தான். நீ எதுக்காக இந்த காரியத்தை செய்ய துணிஞ்சேன்னு சொல்லு. அது சரியான காரியமாக இருந்தால் இந்த புது கயிறை உனக்கே நான் கொடுத்துட்றேன், நான் வேற கயிறு வாங்கிக்கிறேன். அதெல்லாம் முடியாது. என்ன முடியாது? இன்னொரு தரக்க நான் தூக்கு போடுறதெல்லாம் முடியாத காரியம். நீ போட்டு விட்டுட்டு போகிறதா இருந்தால் சொல்கிறேன் அப்படிங்கிறா. அந்த பாவத்தையும் நான் தான் சுமக்கணுமா? சரி சொல்லி தொலை அப்படின்னு அப்பாசாமி சொல்கிறாரு. கயிற்றுல தொங்குற மனுஷன் சொல்கிறான், 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். வன்னிய தேனாம்பேட்டையில் எனக்கு சொந்த வீடு இருக்குது. மவுண்ட் ரோட்டில் பழக்கடை வச்சுருந்தேன். மாதம் 30-40 ரூபா வரும். வீட்லேயும் ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டுருந்தனால அதுலேயும் 10 ரூபா. கவலை கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் குஷியாக இருந்தேன். ஒரு நாள் ராத்திரி நான் கடையை மூடிக்கிட்டு வீடு நோக்கி போனபோது என்னோட விதி மூலையில் ஒரு இளம்பெண் வடிவத்தில் இருந்துச்சு. அங்கே நின்று அவள் அழுதுகிட்டு இருந்தா. அவள் பக்கத்தில் போய் ஏம்மா அழறன்னு கேட்டேன். அவளும் இன்னும் 4-5 பெண்களும் ஒரு தனி வீட்டில் குடியிருந்ததாகவும் போலீஸ்காரர்கள் எல்லாரையும் அன்னைக்கு அடித்து விரட்டிட்டதாகவும் அந்த பெண்களை பிடிக்காதனால அவங்களோட போகாமல் இங்கே பின் தங்கினதாகவும் அந்த பெண் சொன்னா. பத்திரிகையில் இது சம்மந்தமாக வந்த விவரங்களை நான் படிச்சிருந்தேன். புதிய போலீஸ் சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறதுனால அதன்படி சென்னை பட்டணத்தில் துன்மார்க்கத்தை தொழிலாக கொண்ட ஸ்திரீகள் எல்லாரும் அந்தந்த விடுதிகளிலிருந்து விரட்டப்படுவதாக பத்திரிகையில் போட்டிருந்தாங்க. இந்த சட்டத்தினால எத்தனையோ பெண்கள் அனாதையாக தெருவில் நிற்க நேரிடணும், அவர்களை ஆதரிக்க பண உதவி செய்யணும். சில புண்ணியவதிகளும் புண்ணியவான்களும் பத்திரிகையில் விண்ணப்பம் செஞ்சிருந்ததையும் நான் படிச்சிருந்தேன். இதனால் ஏற்கனவே கலக்கமுற்றிருந்த எனக்கு திக்கற்று தெருவில் நிற்கிற அந்த பெண்ணை பார்த்ததும் இவளை நாம் ஏன் ஆதரிக்க கூடாதுன்னு தோணுச்சு. அதனோட பலன்தான் இப்போ என்னை இந்த காரியம் செய்ய தூண்டுச்சு. அப்படி அவளை அழைச்சிட்டு போனால் அப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் என்ன, 2 நாளைக்குள்ள வீட்டை குடியிருந்தவங்க காலி செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் யாருமே வீட்டு பக்கம் வரல. பழக்கடையும் நஷ்டமாயிடுச்சு. தினம் 1 ரூபா பழம், ஆரஞ்சு ஆப்பிள் அவளே தின்னு தீத்துருவா. வியாபாரத்தில் லாபம் எப்படி வரும்? ஆனாலும் இருந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. 2-3 வருஷம் வாழ்க்கை நடத்திட்டு இருந்தோம் அவள் சினிமாவில் சேர்ற வரைக்கும். என்னது, சினிமாவில் சேர்ந்தாளா? ஆமாம், சினிமாவில் சேர்ந்த பிறகு அவள் பேர் என்ன, அவள் பேர் என்ன சொல்லு? அவள் பேர் குப்பம்மா. நல்ல வேலை, நம்மளுக்கு மெதுவடைக்கு வேற பயம் வந்துருச்சு. குப்பம்மா தானே, சரி சரி மேலே சொல்லு அப்படிங்கிறாரு. சினிமாவில் அவள் சேர்ந்த பின்னாடி என்னோடய வாழ்க்கையே நரகமாயிருச்சு. அவளை தினமும் ஸ்டூடியோ கொண்டு போய் விட்டுட்டு வரணும், திருப்பி சாயங்காலம் கூட்டிகிட்டு வரணும், வீட்டில் சமையல் செஞ்சு தயாராக வச்சுருக்கணும், வெந்நீர் போட்டு கூட வைக்கணும். இதெல்லாம் போகட்டும், வீட்டில் ஒத்திகை பார்க்க தொடங்குவா.
நான் கோபிச்சிட்டேன்னா இடி இடின்னு சிரிப்பா. இதெல்லாம் இருக்கட்டு, நேற்றுக்கு என்ன செஞ்சா தெரியுமா? ஸ்டுடியோவில் ஒரு காட்சியில் தேள்கள் வர வேண்டி இருந்துச்சா. அதில் ஒரு தேளை ஒன்றை பிடிச்சிட்டு வந்து என்னோட படுக்கையில் வேணும்னே விட்டா. நான் அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்து ஓடுறத பார்த்து சிரிக்கிறா. அடப்பாவி, சரியான மோசக்காரியா இருப்பா போல அப்படின்னு மெதுவடை சொல்கிறாரு. அவனுக்கு அந்த மனுஷன் மேலே உண்மையாகவே ஒரு இரக்கம் வந்துச்சு. நீ உயிரை விட துணிஞ்சதில் ஆச்சரியமே இல்லை. ஆனால் எங்கேயாவது ஓடி போயிடுறது தானே, பினாங்கு சிங்கப்பூர்னு. பணம் இருந்தால் அப்படி செய்யலாம். என் கையில் தம்படி இல்லை. அவள் சம்பாதிக்கிறத பூரா அவ பேர்லேயே பேங்க்கில் போட்டிருக்கா. பணம் இல்லாமல் எப்படி கப்பல் ஏறுறது? நீ வாக்கு கொடுத்த மாதிரி என்னை மாட்டி விட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு. அதெல்லாம் சரி, நீ எதுக்கு இங்கே வந்த? என்ன மாதிரி காரணமா? இல்லவே இல்லை அப்படின்னு அப்பாசாமி, அதாவது மெதுவடை அழுத்தமாக சொன்னா. அதுக்கு நேர் விரோதமான காரணம். ஒரு பெண்ணோட நான் காதல் கொண்டேன். அவளை பிரிஞ்சு என்னால் வாழவே முடியாது. அவள் இணங்க மாட்டா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னோட உயிர் மேலே வெறுப்பு வந்தது. அப்படி உயிரை விட துணிகிற அளவுக்கு அந்த பெண் யாருங்க? அவளும் சினிமா ஸ்டார் தான். ஆனால் அவள் பேர் என்னவோ, நாம தான் சாக போகிறோமே, சொன்னால் மோசம் என்ன அப்படின்ட்டு அவள் பேர் மிஸ் ஹம்சா அப்படின்னு சொன்னான். உட்கார்ந்துருந்த மனுஷன் எழுந்து ஒரு குதி குதிச்சா, பேஷ் பேஷ் பேஷ், பழம் நழுவி பால் விழுந்துச்சு, அவ தான் நம்ம ஆளுங்க கூட அப்படின்னா. ஏ என்னடா உளர்ற? உளறல் இல்லை, அவளே அவள் தான். நீ வேற பேர் என்னமோ குப்பம்மான்னு சொன்னையே. குப்பம்மா தான் அந்த பேர், ஆனால் சினிமாவுக்கு அது சுகப்படாதுன்னு தான் மிஸ் ஹம்சான்னு வச்சுக்கிட்டா. என்னது அப்படின்னு அப்பா சாமி சத்தம் போட்டு எந்திரிக்கிறாரு. டார்ச் லைட்டையும் கைத்தையும் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டா. அவ மற்றவன் சொல்கிறா, ரொம்ப நல்லதாக போச்சு, அவ கூட வாழ முடியாமல் நான் தூக்கு போட்டுக்கு வந்தேன், அவ கிடைக்கலன்னு நீ சாக நினைக்கிற. 2 பேரும் சாக வேணாம், எனக்கு 1000 ரூபாய் கொடுத்துரு, நாளைக்கே நான் கப்பலேறி கண்காணாத சீமைக்கு போயிடுறேன். எவ்வளவே? 1000 ரூபாயா? ஆமாம், 1000 ரூபாய் ஒன்றும் பிரமாதம் இல்லை, இருக்கட்டும். உன் பேர் என்ன? ஒருவேளை மாஸ்டர் மெதுவடைங்கிறது நீதானா? ஆமாம், நான் தான். உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அடாடாடாடாடா, நான் என்னத்தை சொல்ல, உன் பேரில் அவளுக்கு இருக்கிற அபிமானத்துக்கு அளவே இல்லை. இந்தா இங்கே பாரு அப்படின்னு கன்னத்தை காட்டி, இங்கே கிள்ளுன காயம் தெரியுதா? நேற்று அவ கிள்ளி வச்சது தான். நான் அழுதேன். அப்போ அவ சொல்கிறா, சி, இந்த ஒரு கில்லுக்கு நீ அலறையே, மெதுவடைய மொத்தம் 27 தரக்கா கிள்ளி இருக்க, இன்னும் அவருக்கு அதை அழுக்கவே இல்லை தெரியுமா? உனக்கு பதிலாக அவர் இந்த வீட்டில் இருந்தால் எவ்வளவு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொஞ்சு மாஞ்சு போனா.
அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க அப்பாசாமி எடுத்தாரு ஓட்டம். ஐயோ அடப்பாவி துரோகி, எங்கடா ஓடுற, கைத்தை கூட கொடுக்காம போறையே, என் கைத்தையும் அறுத்து விட்டாயிட்டே, நான் என்ன செய்வேன், டே மெதுவடை மெதுவடை நில்லு அப்படின்னு கத்துறா. அதுக்குள்ள ஒரே ஓட்டமா ஓடி வெளிவாசற்படி வரைக்கும் போயிட்ட மாஸ்டர் மெதுவடை அங்க நின்று திரும்பி பார்த்து சொல்றாரு, அதெல்லாம் பழிக்காத அப்பனே, நேரா வீட்டுக்கு போ, தோ போலீஸ் ஸ்டேஷன் உன்னை பத்தி எழுதி வைக்க போற, நீ பாட்டுக்கு செத்து போயிட்டா அப்புறம் ஏங்கது என்ன ஆகுறது, மெதுவா அவளை என் கழுத்துல கட்டிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே தாண்டல்ல வீதி அடைஞ்சு வேகமா அங்கிருந்து ஓடி முடிச்சிட்டாரு. தப்புச்சம் பொழைச்சேன்னு சொல்லிட்டு நம்ம மாஸ்டர் மெதுவடை ஓடி போனவர் தான். அதுக்கப்புறம் ஹம்சாவை கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இதோடு இந்த கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.